பை லக் அப்படின்னு சொல்லணும்னாக்கா மதகஜராஜான்னு ஒரு படம் வந்துச்சு பாத்தீங்களா?
ம்.
அந்த படம் பாத்தீங்கன்னாக்கா கலெக்ஷன் வைஸ் பயங்கர ஹிட் அந்த படம்.
ம்.
அந்த படம் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா கண்டிப்பா ஓடி இருக்காது. அடிச்சு சொல்றேன், அந்த படம் ஓடி இருக்காது.
ஓகே.
ஏன் சொல்றேன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவரோட படங்கள் பாத்திருக்கீங்களா? கலகலப்பு, தீயா வேலை செய்யணும் குமார், இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்தவர்.
ம்.
அந்த டைம்ல இந்த படம் வந்தா அட்டர் ஃபிளாப் ஆயிருக்கும். நீங்க பாத்தீங்களா அந்த படத்துல சந்தானத்தோட கவுண்டர் ரெண்டு மூணு இடங்கள்ல இருக்கும், அவ்வளவுதான். செகண்ட் ஹாஃப் எல்லாம் உட்கார்ந்து பார்க்க முடியாது. பக்கத்துல இருக்க நான் தூங்குறேன், முடிஞ்சதுக்கு அப்புறம் எழுப்புறான்னு சொல்லிட்டு படுக்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சு. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு அந்த படம். சோ இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, ஏன் அந்த படம் ஓடுச்சு, அது ஒரு பெரிய கேள்வி வரும்.
ஓகே. யா யா.
இப்போ அந்த படம் ஃபிளாப் ஆகுன்றீங்க, நீங்க அந்த படம் பயங்கர ஹிட் ஆயிருக்கு, என்னடா காரணம்?
ஆ.
ஏன்னா பெரிய டைரக்டர் பாலாவோட படம் இப்ப வருது, வணங்கான் வருது, கூட இந்த படம் வருது, பொங்கலுக்கு எல்லாமே ரிலீஸ் ஆகுது அப்படின்னு இந்த படம் எப்படி ஓடுது அப்படின்னாக்கா, அந்த படம் மூணு நாள் அடிச்ச கலெக்ஷன், வணங்கான் மூணு நாள் அடிச்ச கலெக்ஷன் முதல் நாள் அடிக்குது மதகஜராஜா.
ம். ம். ஓகே.
அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு இந்த படம் தான் நல்லா இல்லைன்றீங்க, அப்புறம் எப்படி ஓடுது இந்த படம்?
ம்ஹ்ம்.
சிம்பிள், ஒண்ணுமே இல்ல. ஜியோன்னு ஒரு இது டெலிகாம் இருக்கு இல்லையா, மக்களை முதல்ல நம்ம பக்கம் வர வைக்கணும், அதுக்கப்புறம் நம்ம வைக்கிறதா வேலை அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாம் வாடி போய் கிடக்கணும்.
ம்.
காமெடின்றதே இல்லாம மக்கள் வாடி போய் இருக்கணும்.
இந்த மாரி ஆமா.
அந்த டைம்ல சும்மா ஒரு கவுண்டர் போட்டாலே போதும், சிரிச்சிருவாண்டா படம் ஹிட்டுடா அப்படின்ட்டு அதை தான் இன்னைக்கு பண்ணிருக்காங்க.